வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் விலக என்ன முருகனுடைய மந்திரங்களை உச்சரிக்கலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் நல்ல மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய மந்திரங்களை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் வேல்மாறல் பாராயணம் செய்யலாம். அதில் வருகின்ற ஒரு பாடல் நூற்றி எட்டு முறை வரும். அது அது வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, அது சொல்லலாம். அருணகிரிநாதர் அருளிய வேல்மாறலில் வருகின்ற முப்பத்தி ஆறாவது பாடலையும் நாம் சொல்லலாம். இந்த பாடல் பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இது வந்து வள்ளிமலையில் உள்ள வள்ளியை பற்றி பாடியதாகும். வள்ளியை பற்றிய பாடல் அது. முருகனை வணங்கும் போது வள்ளியையும் சேர்த்து நாம் வணங்கினால், இந்த பாடலை பாடினால் நமக்கு அதீத பலன் கிடைக்கும். பிறகு நாம் சுப்பிரமணிய காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரஜோதயாத். இந்த மந்திரத்தையும் நாம் உச்ச அதே மாதிரி கந்தகுரு கவசத்தில் வருகின்ற மூல மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளோம் சௌம் நமக என்று இந்த மூல மந்திரத்தையும் நாம் வந்து உச்சரிக்கலாம். நம்மளுடைய கவலைகள் கஷ்டங்கள் விலக இந்த மந்திரங்களை நாம் உச்சரிக்கலாம். தினந்தோறுமே நாம் வந்து இது சொல்லலாம். காலை மாலை வேளைகளில் நாம் வந்து இந்த மந்திரங்களை உச்சரிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து யூடியூப்லேயே இருக்குது. நான் வேணால் லிங்க் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் தினந்தோறும் படித்து நாம் வந்து எல்லா நன்மைகளையும் பெறலாம். அதே மாதிரி கந்தர் அனுபூதியில் வருகின்ற உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, இது கூட நாம் வந்து டெய்லி சொல்லலாம். அப்படி இல்லைனா கூட ஆறு முறை, ஒன்பது முறை, இருபத்தி ஒரு முறை, நூற்றி எட்டு முறை நாம் வந்து பாராயணம் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த மந்திரங்கள்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மந்திரங்கள் பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள். இந்த மந்திரங்கள் நம் வாழ்க்கையில் ஏற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த சுப்பிரமணிய காயத்ரி மந்திரமும் மூல மந்திரமும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள். நாம் வந்து காலையில் குளித்து விட்டு இந்த மந்திரங்களை பாராயணம் செய்யலாம். காலை மாலை இரு வேளையிலும் நாம் வந்து இந்த மந்திரங்களை சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெய்வேத்தியம் வந்து ரொம்ப எளிமையாக பால், பழங்கள், கற்கண்டு, ட்ரை ஃப்ரூட்ஸு அது மாதிரி வச்சுக்கலாம் நம்ம.
நாம் ஒன்று அல்லது ஆறு அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends. Bell ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Amudha parvathi cooking சேனலும் வச்சுருக்கேன், அதுக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லிங்க் வேணால் கொடுக்குறேன். Thank you, thanks for வாட்சிங்.